செல்வநாயகிக்கு சரியான ஆப்பு வைக்கிறதுக்காக தான் சத்யா வந்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் அந்த மாதிரி நம்ம அபியும் தேவியும் அந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க ரெண்டு பேரையும் தந்திரமாக பிரித்து வச்சாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட முகத்திரையை கிழிச்சு எறியணும் அப்படின்றதுக்காக தான் அபிக்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி, அதாவது தேவி இன்னமும் உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அவங்க கூட சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபி, அதாவது சத்யா வந்து இப்போ என்ன போராடிட்டு இருந்தாங்க. கடைசியாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து கல்யாணமே பண்ணி வைக்க போறாங்க. இது உண்மையிலேயே செல்வநாயகிக்கு சரியான அதிர்ச்சியாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அபிகிட்ட என் அக்கா வந்து இப்போ என்ன உங்களையே தான் நினைச்சிட்டு இருக்கா, நீங்க தான் வந்து இப்போ என்ன என் அக்கா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் வந்து இப்போ என்ன கொண்டு போய் தேவி கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. தேவியும் அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நம்ம அபி ரெண்டு பேருமே வந்து இப்போ என்ன இப்போ இப்போவே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. அம்மா கிட்ட கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இது எல்லா குழப்பத்துக்கும் காரணமே உங்க அம்மா தான் அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வச்சுட்டாங்க. வேற வழி இல்லாம கோவிலுக்கு கூட்டிட்டு போய் என் அக்காவை பத்திரமா பாத்துக்கோங்க, நீங்க தான் வந்து இப்போ என்ன எங்க அக்காவை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவரோட கையில் வந்து பிடிச்சி கொடுத்துட்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம